வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம 79S எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வே பாயிண்ட், அதாவது ஒரு மார்க் எப்படி அடிக்கிறது, அதை அடிக்கும் போது எப்படி அதை வந்து இன்னொரு இடத்துக்கு தூக்கி வைக்கிறது, ஒரு மார்க்கை எப்படி டெலீட் பண்ணுறது, எல்லா மார்க்கையும் எப்படி டெலீட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனை பற்றியுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்கேஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாலும் இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, இது வந்து ஃபங்க்ஷன் நீங்கள் எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்குறதுக்கு ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறவங்க இந்த வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா தான் என்னென்ன எப்படி எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்கிறது தெரியும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஆன் பண்ணோன்னே எந்த ஸ்க்ரீனில் இருந்தாலும் நம்ம வந்து மார்க் அடிச்சுக்கலாம். என்ன ரீசன்னா மார்க்குக்கு செப்பரேட் பட்டன் இருக்குது. மார்க்கை நான் கிளிக் பண்ணுறேன், ஒன்றாவது மார்க் பதியுது, நான் சேவ் பண்ணிடுறேன். அடுத்த மார்க்கை கிளிக் பண்ணுறேன், ரெண்டாவது மார்க் பதியுது, மறுபடியும் சேவ் கொடுத்தா தான் சேவ் ஆகும். அடுத்து மூணாவது மார்க் பதிகிறேன். இப்போ இந்த மார்க் எனக்கு இங்கே வேண்டாம், வேறு இடத்துக்கு தூக்கி வைக்கணும்னா இப்படியே மேலே நீங்கள் போனீங்கன்னா லொக்கேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகேங்களா? இதில் நம்ம கிளிக் பண்ணிட்டு இப்போ நம்ம சைடில் கொண்டு வரதுக்கு இதாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த சைடுக்கு கொண்டு வந்து என்ட்ரு ப்ளஸ் பண்ணிட்டே இருந்தோம்னா நமக்கு 16 98 16 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த 16க்கு பதிலாக இப்போ நான் வந்து 19 வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ 19னா 19 வச்சு என்ட்ரு கொடுக்கணும். அடுத்து இப்போ கீழே வருது. கீழே வரும்போது மறுபடியும் என்ட்ரு கொடுத்து 14க்கு பதிலாக தான் இருக்கா, இதில் வந்து 18 வைக்க போகிறோம்னா மறுபடியும் 8ல் போயிட்டு என்ட்ரு கொடுத்தோன்னா இப்போ 18 வந்து சேவ் ஆயிடுச்சு. இதெல்லாம் முடிச்ச பின்னாடி இங்கே டன்னுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, இதில் வச்சு என்ட்ரு கொடுத்தோம்னா இந்த மார்க் இப்போ அங்கே போய் சேவ் ஆயிடும். அதாவது இந்த மார்க் நான் பதிஞ்சது இந்த லொக்கேஷனில், ஆனால் இப்போ நான் இதை வந்து சேஞ்ச் பண்ணனால சேஞ்ச் ஆகிட்டு மறுபடியும் வந்து சேவ் கொடுத்தா தான் இந்த மார்க் வந்து பதியும். அடுத்து இன்னொரு மார்க் பதிகிறேன், நாலாவதாக சேவ் ஆகுது. இப்போ வந்து நான் நாலாவது மார்க்கை மட்டும் டெலீட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஏன்னா டெலீட்டிங்கே உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குறதுக்காக அப்படியே லைவில் இப்போ நம்ம 4 மார்க் அடிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு நாலாவது மார்க்கை மட்டும் நம்ம லைவில் வந்து டெலீட் பண்ண போகிறோம். இந்த மெயின் மெனுவில் வச்சு என்ட்ரு கொடுத்தா உங்களுக்கு செட்டப் போகிறதுங்களா, இதில் வந்து வேப்பாயிண்ட் மேனேஜர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த வேப்பாயிண்ட் மேனேஜரில் வச்சு ஒரு டீம் என்ட்ரு கொடுத்தோம்னா நமக்கு வந்து 4 மார்க் வரும். ஓகேங்களா? 1 2 3 4ன்னு சொல்லிட்டு வருது. இதை வந்து நம்ம வரிசையாக எடுத்து வைக்கணும்னு நினச்சோம்னா ஒரு டைம் மெனு கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஷார்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். தெரியுதுங்களா? அது ஷார்ட்டில் வச்சு என்ட்ரு கொடுக்கும்போது நியரஸ்ட் ஆல்பாபெட்டிக்கல்னு இருக்கும். ஆல்பாபெட்டிக்கலில் வச்சு என்ட்ரு கொடுத்தா வரிசையாக வந்துடும். என்னடா இதில் வரிசையாக வரலையே அப்படின்னு சொல்கிற ஒரு டவுட் இருக்குது. இப்போ வந்துருச்சுங்களா? இப்போ நான் மார்க் பதிய பதிய வரிசையாகவே விழும் பாருங்கள். 5 6 7 இப்போ எல்லாமே பதிய பதிய வரிசையாகவே விழும். இதுவே நீங்கள் மறுபடியும் மெனுவில் போயிட்டு ஷார்ட்டில் கிளிக் பண்ணி நியரஸ்ட் கொடுத்துட்டீங்கன்னா மாறி மாறி வரும். 5 7 6 2 1ன்னு. ஸோ அதனால் நீங்கள் எப்போதுமே ஷார்ட்டில் போயிட்டு இந்த ஆல்ஃபாபெட்டிக் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வரிசையாக வந்துடும். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஏழாவது மார்க்கை மட்டும் அழிச்சிட்டு அடுத்து நம்ம பதியும் போது 7லேருந்து பதியுதா இல்லை 8லேருந்து பதியுதா அப்படின்னு சொல்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? 7ல் வச்சு என்ட்ரு கொடுத்துட்டு மெனு கொடுக்க இப்போ டெலிட் மட்டும் நான் கிளிக் பண்ண போகிறேன். டெலிட் கிளிக் பண்ணியாச்சு, கன்ஃபார்மும் கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஏழாவது மார்க் இல்லை. இப்போ ஒரு மார்க் அடிப்போமா? 7லேருந்து தான் பதியுது, தெரியுதுங்களா? 7 8 9. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா சென்டரில் ஒரு மார்க் அடிக்க போகிறேன். மூணாவது மார்க்கை. மூணாவது மார்க் அடிக்கிறது மட்டும் எப்படின்னா, இதே மூணாவது மார்க்கில் வச்சு ஒரு டைம் என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 3 வந்துடும். இதுக்கப்புறம் ஒரு டைம் மெனு கிளிக் பண்ணால் டெலீட் வரும். டெலீட்டில் வச்சு என்ட்ரு கொடுக்குறேன், டெலீட் ஆகுது. இப்போ 1 2 4 தான் இருக்குது. இப்போ வந்து ஒரு மார்க் அடிப்போம். மூணாவது பதிதா இல்லை 9 பதிதான்னு பார்ப்போம்.
சாரி 9ன்னு சொல்கிறேன், 9 ஆல்ரெடி இருக்குது, 10 பதிதான்னு பார்ப்போம். 10 தான் பதியும். ஓகேங்களா? ஏன்னா சென்டரில் இருக்கிற மார்க்கு அதனால டிடெக்ட் பண்ண முடியாது. இந்த மாதிரி தான் ஜிபிஎஸ் எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகும். இப்போ வந்து எப்படி பதியும் அப்படின்னு சொல்கிறது தெரிஞ்சிருக்கும். இப்போ என்னென்னா எப்படி சிம்பிள் எடுத்து வைக்கிறது ஒரு மார்க்குக்கு. ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது மார்க்குக்கு இப்போ ஆல்ரெடி கொடி சிம்பிள் இருக்குது. இது நான் வேறு சிம்பிள் எடுத்து வைக்கணும்னா இதில் வச்சு நான் என்று கொடுத்தேன்னா இப்படியே மேலேயே கொண்டு வரணும். இங்கே வந்து நம்ம பொசிஷன் மாற்றிக்கிறலாம், சிம்பிளுக்கு இங்கே கொண்டு வரணும். இப்போ பாருங்கள், சிம்பிளுக்கு இங்கே கொண்டு வந்து என்று கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு சிம்பிளாக வரும். தெரியுதுங்களா? இப்போ வேறு சிம்பிள் வைக்கணும்னா இப்போ இந்த மஞ்சள் கலர் வைக்கணும்னா மஞ்சள் கலர் வச்சேன்னா எனக்கு வந்து இது வந்து சேவ் ஆயிரும். இங்கே வந்துட்டு இப்போ வெளியில் வந்தோம்னா இந்த கலர் வந்து வந்துடும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் பிடிச்ச சிம்பிளை வந்து எடுத்து வைக்கலாம். இதுக்கப்புறம் எப்படி எல்லா மார்க்கையும் டெலீட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இதே ஸ்க்ரீனில் வச்சுட்டு ஒரு டைம் மெனு கொடுத்தா உங்களுக்கு வந்து டெலிட் ஆல்னு ஒரு ஆப்ஷன் வருதா, இந்த டெலிட் ஆலில் வச்சு என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டெலிட்டு ஃபுல்லாக ஆகிரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் வந்து டெலிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மெயின் மெனுவில் வந்து நம்ம வே பாயிண்ட் எடுத்துக்கலாம். இல்லை பதிஞ்ச மார்க்கு ஷார்ட்டாக எடுக்கிறதுக்கு இப்போ நான் 1வது மார்க்கு, 2வது மார்க்கு, 3வது மார்க்குன்னு பதிஞ்சிட்டேன். இந்த மாதிரி ஷார்ட்டாக எடுக்கிறதுக்கு இந்த ஃபைண்டில் ஒரு ஆப்ஷன் இருக்கா, தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஃபைன்ஸில் போய் நம்ம வந்து வே பாயிண்ட்ஸை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ மூலியமாக எப்படி 79S ஒரு மார்க் அடிக்கிறது, அதை எப்படி எடிட் பண்ணுறது, எப்படி ஒன்றை மட்டும் டெலீட் பண்ணுறது, எப்படி மொத்தமாக டெலீட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிற எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுவரையும் இந்த வீடியோ பார்த்தா நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.